முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, காலங்காத்தால வீட்டுக்குள்ள பல பேர் பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க போலயே. நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரியே காலங்காத்தால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்தாரு, ஓகேவா? இந்த ஆக்டிவிட்டியை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா வீட்டுக்குள்ள சண்டை வரும் அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா நான் நினைச்சது என்னன்னா, வேற ஒருத்தவங்க சண்டை போடுவாங்க நினைச்சேன். ஆனா இங்க பார்த்தா தேவையில்லாம ஒருத்தர் அவரே வாயை விட்டு அவரே எக்ஸ்போஸ் ஆகி அவரே உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காப்ல. அதுதான் நம்ம காமு மாமா. என்ன ஆக்டிவிட்டினா, இதுக்கு முன்னாடி இந்த ஆக்டிவிட்டியை சீசன் 7ல சீசன் 8ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. பிஆர் சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டி. இந்த வீட்டுக்குள்ள யாருக்கு அதிகப்படியான பிஆர் இருக்குன்னு நினைக்கிறீங்க, யார் வந்து இந்த பிஆர் ஆல இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆயிட்டு இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க, சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்ல வந்த போல நல்லாவே பண்ணிருப்பாங்க, ரொம்ப போல்டா போட்டு உடைச்சிருப்பாங்க, நல்லா நல்லா பேசியிருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஏதோ கொல கொல வள வளன்னு கொண்டு போயிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஆக்சுவலா இவங்க பிஆர் அப்படிங்கிற விஷயத்த கரெக்டா எடுத்துக்கிட்டு பேசவே இல்லை. இவங்க வந்து வெளியே இருக்க இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ், யூடியூப் பேஜ் இதெல்லாமே பிஆர் ஆக்கி ஒரு மாதிரி அந்த பிஆர் டாபிக்கை மறைச்சிட்டாங்க. சொல்ல போனா பிஆர் டாபிக்கை மறைச்சிட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் கொஞ்சம் கரெக்டா எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறது மொத்தமா பார்த்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான விட இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அப்போ காலங்காத்தால பிக் பாஸ் இந்த ஆக்டிவிட்டி வீட்டுக்குள்ள கொடுக்காப்ல, கொடுத்தோன்னே எல்லாம் லிவிங் ஏரியால வந்து உட்கார்ந்தாச்சு, ஓகேவா? அப்போ ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு ஒவ்வொருத்தரா எக்ஸ்போஸ் பண்றாங்க பாருல. ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தரா அவங்கள வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க, எனக்கு வெளியே பிஆர் டீம் கிடையாதுங்க, ஆனா எனக்கு ஒரு டீம் இருக்குங்க, ஏன்னா நான் வந்து ஒரு மீடியா பர்சன், அதனால எனக்கு ஒரு டீம் இருக்கு, அந்த டீம் வந்து கண்டிப்பா எனக்காக சப்போர்ட் பண்ணி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க, அதை தாண்டி நான் தனியா ஒரு ஏஜென்சி வைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. அதுல முக்கியமா திவ்யா, சாண்ட்ரா, விஜே பார்வதி, விக்கல் சுக்கரம், சபரி, காமு மாமா இவங்க எல்லாம் இப்படி கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. எங்க நாங்க வந்து ஒரு மீடியா பர்சன், அதனால கண்டிப்பா வெளியே ஒரு டீம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. இதுல பாரு வேற தேவையில்லாம முத்துக்குமரனை பத்தி ஒண்ணு பேசினாங்க. முத்துக்குமரனே பிஆர் டீம் வச்சிருந்தான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க. எல்லா விஷயத்தை மொத்தமா பார்க்கலாம். சோ அந்த வகையில ஒவ்வொருத்தரும் அப்படி கிளைம் பண்ணிட்டு இருக்கும்போது யாருமே யாரையுமே கரெக்டா உடைக்கல. ஒரு சில பேர் மட்டும் தான் கரெக்டா உடைச்சாங்க. இதுல நம்ம சாண்ட்ரா வந்து காமுவை ரொம்ப தெளிவா உடைச்சிட்டாங்க. நான் வீட்டுக்குள்ள வரும்போது என்கிட்ட 2 பிஆர் டீம் அப்ரோச் பண்ணாங்க. ஒண்ணு காமுக்கான பிஆர் டீம், கமாருதீன் பேரை சொல்லி என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணாங்க. இத்தனை லட்சங்க அத்தனை லட்சங்கன்னு சொல்லிட்டு அந்த லட்சங்களை சொல்லி என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணாங்க. அதனால கண்டிப்பா காமுக்கு பிஆர் டீம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள அவன் நிறைய சண்டை போட்டிருக்கான். இந்த சண்டைகளை மறைக்கிறதுக்கு கண்டிப்பா அந்த பிஆர் டீம் வெளியே பயங்கரமா ஒர்க் பண்ணிருப்பாங்க. அது மூலமா தான் காமு இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகிறாப்லன்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிட்டாங்க. அடுத்தது நம்ம சபரி மேலையுமே தூக்கி வச்சாங்க, ஓகேவா? அடுத்தது நம்ம சாண்ட்ரா வந்து சபரி மேலையுமே ஒரு விஷயத்தை தூக்கி வச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சபரிக்குமே கண்டிப்பா பிஆர் டீம் இருக்கும். ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் அவனுமே இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கானா, அப்ப அவங்களுக்கான பிஆர் டீம் அப்படிங்கிறது ஹெவியா ஒர்க் பண்ணதுன்னு எனக்கு தோணுது. அவருமே எனக்கு தெரிஞ்சு பல லட்சங்களை செலவு பண்ணி பிஆர் டீம் வச்சிருப்பாருன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு சபரி மேல ஒரு அடியை போட்டாச்சு, ஓகேவா? அடுத்த வினோத் வந்து ரொம்ப தெளிவா உடைச்சாப்ல. வினோத்துக்கான பாயிண்ட் மட்டும் தான் எனக்கு பிடிச்சிருந்து ப்ரோ. மத்த எல்லாருமே ஏதோ கொல கொலன்னு பேசணும் இருந்து வினோத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா நம்ம திவ்யாவை உடைச்சாப்ல. திவ்யாவை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, இங்க பாருங்க, திவ்யா கண்டிப்பா பிஆர் டீம் வச்சிருப்பாங்க. திவ்யா வந்து ஒரு ஆக்ட்ரஸாவே இருந்தாலுமே கண்டிப்பா அவங்க ஒரு ஏஜென்சியா வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள அவங்க எதுவுமே பண்ணலங்க. இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல, சும்மா தான் சுத்திட்டு இருக்காங்க, சும்மா பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்க, சும்மா சும்மா சண்டை போடுறாங்க. யாராவது ஒருத்தர் சண்டை போட்டா கூட அந்த சண்டைக்குள்ள போய் நின்று ஏதாவது பேசிட்டு அதை கேமரால பதிவு பண்றாங்க. அப்போ அவங்களுக்கான பிஆர் டீம் அந்த விஷயங்களை கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அவங்கள ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மூலமா மட்டும்தான் திவ்யா வந்து இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு வினோத் ரொம்ப தெளிவா போட்டு உடச்சிட்டாப்ல. அவர் அந்த சொன்ன விதம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணல, சும்மா சுத்திட்டு இருக்காங்க, சண்டே மட்டும் தான் போடுறாங்க. அந்த விஷயத்த கட் பண்ணி கட் பண்ணி போட்டு தான் இவ்வளவு தூரம் ப்ரொமோட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா போட்டு உடச்சிட்டாப்ல. ஓகேவா, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது நம்ம சபரி வந்து சாண்ட்ரா உடைச்சிருப்பாப்ல. சபரி வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு பிஆர் டீம் இருக்கு, கமாருதீன் பிஆர் டீம் இருக்கு, அது 30 லட்சம் அது இது நிறைய எவ்வளவோ சொல்றீங்கல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியலங்க. 30 லட்சம் கொடுத்து பிஆர் டீம் வைக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. எனக்கு வெளியே உண்மையாவே நிறைய பேர் எனக்கு தெரியும். நான் வந்து ஒரு மீடியா பர்சன், ஒரு இதுல ஹீரோவா இருந்திருக்கேன், நிறைய சர்க்கிள் எனக்கு தெரியும். மேபி அவங்க வந்து எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணிருப்பாங்களா இருக்கும். அதை தாண்டி நான் டீம் வைக்கல. அது மட்டும் இல்லாம நீங்க ஒண்ணு சொல்றீங்களே, நான் வந்து இத்தனை லட்சம் கொடுத்து டீம் வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு, அப்படி நீங்க சொல்ற மாதிரி நான் டீம் வச்சிருந்தா நான் வந்து கண்டிப்பா வெளியே மக்கள் கிட்ட தெரிஞ்சிருப்பேன். ஏன்னா உள்ள வர்ற ஒவ்வொருத்தருமே நான் தெரியல நான் தெரியல, சபரி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வெளியே தெரியலன்னு தான் சொல்றாங்க. அப்ப என்கிட்ட பிஆர் டீம் இருந்தா நான் வெளியே தெரிஞ்சிருக்கணும்ல, நான் ஏன் வெளியே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா ஒரு அடியை போட்டாப்ல. போட்டுட்டு சபரி வந்து சாண்ட்ராக்கு நேரம் ஒரு அடியை போட்டாப்ல. இப்ப நான் வந்து எதுவுமே பண்ணல அப்படி சொல்லி வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. அப்பவே எனக்கு பிஆர் டீம் இருக்குன்னு சொல்றீங்கன்னா நீங்க உண்மையாவே இந்த வீட்டுக்கு எதுவுமே பண்ணல, உண்மையாவே இந்த வீட்டுக்கு எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணாம சுத்திட்டு இருக்கும்போது நீங்க இத்தனை நாளுக்கு சர்வே ஆகுறீங்கன்னா அப்ப நீங்க பிஆர் டீம் வச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி மொத்தத்துல மாத்தி மாத்தி அடிச்சாச்சு. இதுல கமாருதீன் ட்ரிகர் ஆயிட்டாரு. கமாருதீன் எதுக்கு ட்ரிகர் ஆயிட்டாருன்னா, உங்ககிட்ட பிஆர் டீம் இருக்குப்பா, இத்தனை லட்சங்கள் செலவு பண்ணிருக்கேன்னு சொல்லி சொன்னதுனால கமாருதீன் ட்ரிகர் ஆயிட்டாரு. அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு எல்லாருமே கமாருதீனை குத்திட்டாங்க. வர்ற எல்லாருமே சாண்ட்ரா சொல்ற மாதிரி பார்த்தா கமாருதீனுக்கு பிஆர் டீம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இந்த வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட சண்டை போட்டிருக்காரு. அந்த சண்டைகள் எல்லாம் கண்டிப்பா அவங்க டீம் தான் மறைச்சு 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 ஏதோ ஒண்ணு அவரை நல்லபடியா காமிச்சு இவ்வளவு தூரம் கூட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்ப கண்டிப்பா கமாருதீனுக்கு பிஆர் டீம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே கமாருதீனை குத்திட்டாங்க. எப்படி எல்லாருமே கமாருதீனை குத்திட்டாங்க. அதுல கமாருதீன் டென்ஷன் ஆயிட்டாரு. அதுல கமாருதீன் டென்ஷன் ஆகி எந்திரிச்சு போயிட்டு எனக்கு பிஆர் டீம் தான் கிடையாது, 30 லட்சம் சொல்லி உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க, உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுவீங்க, அதை நான் பார்த்துட்டு இருக்கேன்மா, நீங்க வேணா பிஆர் டீம் வச்சிருப்பீங்க, நீங்க சொல்றபடி பார்த்தா நீங்க தான் பயங்கரமான பிஆர் டீம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான். ஒரு மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. கத்துறது மட்டும் இல்லாம அதை கொஞ்சம் ஃபன்னா கொண்டு போக ட்ரை பண்ணிட்டாப்ல. ஒரு மாதிரி ஃபன் சைடுக்கு திருப்பிட்டாப்ல. பிஆர் டீம் வைக்கிறது 30 லட்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபன் சைடுக்கு திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க நிறைய பேர் வந்து மறையிறாங்க. ஏன்னா நிறைய பேர் உண்மையாவே பிஆர் டீம் வச்சிருக்காங்க. அவங்க டாபிக்லாம் வெளியே வராம இது டைரக்டா காமு கிட்ட மட்டுமே நின்னுட்டு, ஓகேவா, எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க. இதுல விக்ரம் இருக்காப்ல, இப்போ நம்ம அரோரா இருக்காங்க, சுபிக்ஷா இருக்காங்க, திவ்யா இருக்காங்க, கானா வினோத், இவங்க டாபிக் இவங்க பேசின விஷயம் எல்லாமே மறைஞ்சிட்டு, இவங்க பேசின எல்லா விஷயமும் மறைஞ்சு காமு வந்து எந்திரிச்சு போய் ஃபன் பண்ணார்ல, 30 லட்சம் கொடுத்தேனா இது. அப்போ அது என்ன ஆகுதுன்னா அந்த பிஆர் அப்படிங்கிற அந்த டாபிக் ஒரு மாதிரி மறைச்சு ஃபன் மோடு கொண்டு போயிட்டாங்க. இதை பாரு எந்திரிச்சு உடைக்கிறாங்க. இதை பாரு எந்திரிச்சு இங்க பாரு, ஃபன் மோடு கொண்டு போகாத. இங்க வந்து பிஆர் இருக்கிற விஷயத்தை எல்லாரும் உடைச்சிட்டு இருக்காங்க, எல்லார பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு ஒரு பிஆர் டீம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு பிஆர் டீம் இருக்குன்னு சொல்லி உடைக்கிறாங்க.
அப்படி உடைச்சிட்டு இருக்கும் போது அதை நீ ஃபன் மோடு கொண்டு போய் அதை மறைக்காத, அதை மறைக்காத, அதை மறைக்கிறது தப்பு, அதை தயவு செய்து அதை மறைக்காதன்னு சொல்லிட்டு நம்ம பாரு எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. இங்கேதான் இந்த பைத்தியக்கார பையன் காமார்தீன் வந்து ரொம்பவே ட்ரிகர் ஆகி, என்ன 30 லட்சம் கிடையாது, என்கிட்ட காசே கிடையாது, நீ வேணா கொடுப்ப, நீ பெரிய குடும்பம், லாயர் குடும்பம், உங்ககிட்ட காசு இருக்கு, உங்ககிட்ட 30 லட்ச ரூபாய் கார் இருக்கு, அப்ப கண்டிப்பா நீ 30 லட்ச ரூபாய் கொடுத்து கூட மேபி நீ பிஆர் டீம் வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு கமாருதீன் ரொம்ப ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி பர்சனல் அட்டாக் போயிட்டார், பர்சனல் அட்டாக் போயிட்டார். திருப்ப அந்த பேட் டச் மேட்டர் எடுக்காரு. அவர் வந்து அவருக்கு ஏதோ இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அவர் ஒரு டாபிக் விட்டு எங்கேயோ போயிட்டு இருக்காப்ல. நீங்க வந்து திவ்யாவை சொல்றீங்களா, அந்த டாபிக் விட்டு டாபிக் விட்டு மாறுவாங்கன்னு சொல்லிட்டு, அவங்களாச்சும் டாபிக் விட்டு டாபிக் விட்டு ஏதாவது பேசுவாங்க. இவன் ஒரு இடத்துல போய் நிக்கிறான், ஒரு மாதிரி முட்டிட்டு நிக்கிறான். நேரா பேட் டச் போயிட்டான். நேரா பேட் டச் போயிட்டு நீ எல்லாம் பேசவே கூடாது, பேட் டச் அப்படின்னு ஒண்ணு சொல்றல்ல, அப்ப நான் பேட் டச் பண்ணிருக்கேன்னா நீ எதுக்கு என்கிட்ட வந்து பேசின, அப்ப நான் தப்பா தொட்டேன்னு என்கிட்ட வந்து பேசக்கூடாதுல, அப்ப நீ பேசிட்டு இருக்கேன்னா நீ என்கிட்ட பேசவே கூடாது, பொத்திட்டு இருன்னு சொல்லிட்டு தேவையில்லாம எங்கேயோ வார்த்தை விட்டான். தேவையில்லாம வார்த்தை விட்டு பார்வை ட்ரிகர் பண்ணிட்டான். பாரு சும்மா இருப்பாங்களா அவங்க எந்திரிச்சு, ஆமா அப்பா ஆமா நல்லா இப்ப சிம்பத்தியை தூக்கு, பாவ ஓட்ட தூக்கு, உனக்கு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு காமி, இப்படி காமிச்சு ஓட்டுவாங்க ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க டென்ஷனா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்துல இந்த பிஆர் டாபிக்கை தாண்டி இவங்க டாபிக் வந்துட்டு, இவங்க டாபிக்ல வந்துட்டு இப்ப கூட பாரு வந்து ஏதோ எக்ஸ்பிளைன் பண்றாங்க பதில் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அது கமாருதீனுக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன டாபிக் பேசுறாங்கன்னு தெரியல, அது ரெண்டாவது தான் போய் பார்க்கணும். சோ மொத்தத்துல இந்த பிஆர் டாபிக்கை மறைச்சிட்டாங்க. அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியை மறைச்சி அது வந்து இவங்க ரெண்டு பேருக்கான பர்சனல் இஷ்யூவா போயிருச்சு. இப்ப கடைசி வரத்துக்கு இப்போ வினோத் சொன்ன பாயிண்ட் செத்து போச்சு, சுபிக்ஷா சொன்ன பாயிண்ட் செத்து போச்சு. ஏன்னா சுபிக்ஷா எல்லாம் சூப்பரா சொல்லிச்சு. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் திவ்யாவும் அடிச்சாங்க, சாண்ட்ராவும் அடிச்சாங்க. சாண்ட்ராவும் வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணல, அப்போ சும்மா அப்படி இப்படி சுத்தினதே வச்சே இவங்க தூரம் வந்திருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பா அவங்க டீம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா ஒரு அடியை போட்டாங்க. சோ இந்த மாதிரி நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாமே மறைஞ்சி இவங்க ரெண்டு பேரும் சண்டைக்குள்ள போயாச்சு. காலைல ஆக்டிவிட்டியை உடச்சி இவங்க ரெண்டு பேரும் சண்டைக்குள்ள போயிட்டாங்க. இப்ப இதை என்ன சொல்லன்னு எனக்கே தெரியல. இது தேவையில்லாத பிரச்சனை ப்ரோ. இதை தான் நான் முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஆக்டிவிட்டின்னு வச்சா கூட உங்களுக்கு பொறுமையே கிடையாது. ஒருத்தவங்களை பேச விட்டு ரெண்டாவது பேசுற அந்த பொறுமையே இல்ல. உடனே பேசிடணும் உடனே பேசிடணும்னு சொல்லி உள்ள போய் பேசி அழிச்சிட்டு இருக்காங்க, அழிச்சிட்டு இருக்காங்க. லிட்டரலி இப்போ மார்னிங் டாஸ்க் அழிச்சிட்டாங்க. நிறைய பேர் எக்ஸ்போஸ் ஆக பார்த்தாங்க ப்ரோ. இப்ப திவ்யாலாம் எனக்கு தெரிஞ்சு நல்லா எக்ஸ்போஸ் ஆக பார்த்தாங்க. ஏன்னா பயங்கரமா உடைச்சாங்க. இந்த சண்டை வந்தோன்னா திவ்யா நாக்கான சாப்பிட போறப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிளம்பி போயிட்டு திவ்யா அந்த ஏரியாவில இல்லாம அப்படியே அவங்க டாபிக் அப்படியே மறைச்சிட்டாங்க. அவங்க டாபிக் அப்படியே மறைச்சிட்டாங்க. இப்ப அந்த டாபிக் எல்லாமே காணாம போச்சு. இங்க சாண்ட்ராக்கு பிஆர் இருக்கு, எல்லாருக்குமே பிஆர் டீம் இருக்கு ப்ரோ. பிஆர் டீம் அப்படிங்கிறது தப்பு கிடையாது ப்ரோ. அதை நான் சொல்றேன், பிஆர் டீம் தப்பு கிடையாது. நெகட்டிவ் பண்ணக்கூடாது, இன்னொருத்தவங்களை டவுன் பண்ணக்கூடாது. அதுதான் நெகட்டிவ் பிஆர் மட்டும் வைக்காதீங்க. பிஆர் வச்சுக்கலாம், ப்ரொமோட் பண்ணிக்கலாம். ஒரு சோசியல் மீடியால இருக்கும்போது, ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது ஒருத்தவங்க அவங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு டீம் வைக்கத்தான் செய்வாங்க. அது நார்மல். நெகட்டிவ் பிஆர் தான் இருக்கக்கூடாது. ஆனா இங்க ஏதோ நெகட்டிவா போயிட்டு இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். சோ நீங்க சொல்லுங்க, உண்மையாவே யாருக்கு வந்து அதிகப்படியான நெகட்டிவ் பிஆர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.